பட்டு யூ பட்டா யூ பட்டா யூ பட்டா யூ பட்டா யூ
வாங்க.
யூ பட்டா யூ பட்டா யூ பட்டா
நீ எல்லாம் லைவ்ல மூஞ்சி காட்டாதடா டேய்.
யூ பட்டா யூ பட்டா யூ பட்டா யூ பட்டா யூ பட்டா
காட்டக்கூடாது மூஞ்செல்லாம் இல்லை பசங்களெல்லாம்.
இந்தா.
யூ பட்டா
ஏய் பார்த்து.
பட்டா யூ பட்டா.
நான் காலையில் இல்லை, இப்போதான் வந்திருக்குது நெட்டு. எனக்கு இன்னைக்கு எனக்கு போடு லைக் போட்டாச்சு, thank you. காலை வணக்கம். வணக்கம். எந்த ரீசார்ஜ் காலாயிடுச்சு, எந்த ரீசார்ஜ் காலாயிடுச்சு. இப்போதான் எங்கள் வீட்டுக்காரர் நெட்டே வந்துச்சு. இப்போதான் லைவ் போட்டேன். இன்னும் ஒரு மணி நேரம் லைவ், அவ்வளோதான், கட் பண்ணிடுவேன்.
ஒரு மணி நேரம் உட்காந்து.
ஒரு மணி நேரம் கூட இல்லை, அரை மணி நேரம். குட் மார்னிங் அனைவருக்கும்.
ஏய், இந்தாம்மா. ஏய்.
மகேஷ் காணாம போயிட்டீங்களா?
வர வரேண்ணா.
எந்த ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு.
பஸ் வண்டி ஓடு ஓடு ஓடு. பஸ் வந்து பஸ் வந்து பஸ் வந்து ஓடுப்பா.
எல்லாப்பா இருக்கு. எந்த ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு. எங்க வீட்டுக்காரருக்கு நெட்டே இப்பதான் வந்துச்சு. அவங்க கிளம்பிடுவாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் போடுவோம் லைவ், அவ்வளோதான். அவங்க குளிக்கிற சாப்பிட்ற மட்டும் லைவ், அவ்வளோதான். என்ன சமையல்? எங்கள் வீட்டில் தக்காளி கொஜ்ஜு சாதம். நீங்கள் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? ஓகே ஓகே. ஒரு அரை மணி நேரம் லைவ், அவ்வளோதான். எங்கள் வீட்டுக்காரர் கிளம்பிடுவாங்க. அவங்க நெட்டு இப்போ தான் வந்துச்சு. இன்னைக்கு என்ன சமையல்? தக்காளி கொஜ்ஜு சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க டிஃபன் எல்லாம்? குட் மார்னிங் அனைவருக்கும். நான் என்ன சாப்பிடல, நான் என்ன ஓ ஒன்றும் சாப்பிடல, இன்னும் படுத்துட்டு தான் இருக்கிறேன். அப்படியா? Command missing, command missing, mix ஆயிடுச்சா? பரவாயில்ல பரவாயில்ல. காலை வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன சமையல்? தக்காளி கொஜ்ஜு சாதம். காலை வணக்கம். வணக்கம். ஃபேமிலி ஃபேமிலி நம்பர்ஸ் நன் நம்பர்ஸ் எப்படி இருக்கிறாங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வீட்டில் நல்லா இருக்காங்களா? சூப்பர் அழகு. காலை வணக்கம். காலை வணக்கம். வணக்கம். லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றி. எங்கள் வீ தக்காளி கொஜ்ஜி சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் அஞ்சியா? சூப்பர். ஒர்க்கு ஒர்க்கு கிளம்புறேன். பாய் பாய்ப்பா பாய். காலையில் ஆறு மணிக்கு வந்து பார்த்தேன், உங்கள் லைவ் முடிஞ்சு போச்சு. ஆமாம், என் என்னது என்னது ரீசார்ஜ் காலி ஆயிடுச்சு. என் நெட்டே இல்லை. நேத்தே நேத்தோட காலி எனது ரீசார்ஜ். நேற்று நேற்று இருந்துச்சு, நேத்தோட காலி. காலையில் எங்கள் வீட்டுக்காரது போடலான்னு வந்தேன், ஒரு மணி நேரம் வந்துச்சு, அவ்வளோதான். ஷாக் ஆகிட்டேன். ஷாக் ஆயிட்டியா? சரி சரி. நல்லா முகம் அழகா இருக்கு மேடம். எங்க காலையில் எங்கள் வீட்டுக்காரது எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னா, மொபைலு வீடியோ நிறைய பார்க்குறாங்க, அப்படியே தூங்கிடுறாங்க, அப்படியே விட்டுட்டு தூங்கிடுறாங்க. அதில் இருக்கிற நெட்டெல்லாம் காலி ஆயிடுது. காலையில் அதை பார்த்து நான் லைவ் போடலான்னு வந்தால் ஒரு மணி நேரம் வந்துச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். இன்றைக்கி நாளைக்கு போடுவேன் ஒரு மூணு மணி நேரம். இன்னைக்கு முடியாது. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்று என்ன சமையல் மேடம்? தக்காளி சட்னி சாதம். தக்காளி கொஜ்ஜு, சட்னி இல்லை, கொஜ்ஜு சாதம். குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரே சிரிப்பு எனக்கு வந்து லைவுக்கு ஆளு வராங்க, எனக்கு நெட்டு தான் பிரச்சனையே, நெட்டு தான் வருதில்ல. ஓகே, ஒரே சிரிப்பு பூபதிக்கு. எதுக்கு சிரிக்கிற அப்படி? Good morning. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஹாய், குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொன்னதுக்கு நான் சிரிச்சேன், வேற ஒன்றும் இல்லை. ஆமா, எனக்கு எங்க வீட்டுக்காரரு மொபைல் பார்க்குறாரு. அந்த நெட்டு நான் யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தா எனக்கு இருக்கிறதே ரெண்டு ஜிபி தான். அது நான் அவங்க மொபைல் இருக்கிறது நெட்டு யூஸ் பண்ணலாம் பார்த்தா அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கெல்லாம் வீடியோ பார்க்குறாங்க. பார்த்துட்டு நைட்டில் வீடியோ பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கிறதே. அது எனக்கு யூஸ் ஆகும் இல்லையா? சும்மா வே பார்த்தா பரவாயில்ல, சும்மா வேஸ்ட்டாக போகுது. அப்படியே தூங்கிடுறாங்க, பார்த்துட்டே தூங்கிடுறாங்க. அது ஓடிட்டே இருக்கும். நானே ஆஃப் பண்ணாதான் எந்திச்சு. இன்னைக்கு அந்த சுத்தமாக இல்லை, ரீசார்ஜ் பண்ணாதான். குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் ரிப்ளை பண்ணுப்பா, இங்கிலீஷ் வராது, தமிழ் ரிப்ளை பண்ணுங்க. அஞ்சு ஜி அஞ்சு ஜி அஞ்சு ஜிபா ஃபைவ் ஜிவா ஃபைவ் ஜியா ஃபைவ் ஜி எனக்கு ஒர்க் பண்ணல. நான் என் மொ எனது ஃபோர் ஜி ஃபைவ் ஜி நான் போட்டு பார்த்தேன், என் மொபைலில் வரல. எங்கள் வீட்டுக்காரது ஃபைவ் ஜி. நான் வந்து நான் வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுனால வரமாட்டேனுது நெட்டு. அந்த மாதிரி விடமாட்டாங்க. அவர்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் பண்ணுங்க, பண்ணவும். ஆமாம், தமிழ் பண்ணுங்க. என்ன அழகு. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் பணக்காரன் ஏன் டெலீட் பண்ணிட்ட, என்ன ஆச்சு? தப்பா இருந்தா பரவாயில்ல, டெலீட் பண்ணாத. உங்களுக்கு ரெண்டு ஜிபி ரெண்டு மணி நேரத்திலே காலி ஆயிடும். எனக்கு இரண்டு ஜிபி நான் நான் சாயந்திரம் வரை வைத்து இருப்பேன். சூப்பர். காலை வணக்கம். வணக்கம். ஆமாம், ரெண்டு மணி நேரம் வர்றதில்ல, ஒன்றரை மணி நேரம் தான் வருது. Hi, good morning. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. அம்மோ வந்துட்டியா? என்ன வாங்கி கொடுத்தாங்க அப்பா? ஹாய், வணக்கம். என்ன வாங்கி கொடுத்தாங்க அப்பா உனக்கு? சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்களா? மூக்கில் ஒழுகுது, மூக்கில் ஒழுகுது. குட் மார்னிங். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அம்மோ மூக்கில் ஒழுகுது. அப்பா சாக்கி வாங்கி வாங்கி கொடுத்துட்றாங்க உனக்கு. சாப்பிடக்கூடாது, சளின்னு ஜாஸ்தியாகும். தமிழ் ரிப்ளை பண்ணுங்கப்பா. இங்கிலீஷ் வராது, தமிழ் ரிப்ளை பண்ணுங்க. குட் மார்னிங் அனைவருக்கும். சாக்கி சாப்பிடக்கூடாதுமா, சாப்பிடக்கூடாது. சளி பாரு உனக்கு எப்படி இருக்கு பாரு சளி. சளி பிடிச்சா சாக்லேட் சாப்பிடக்கூடாது. நம்ம பாப்பா நல்லா பேசலாம். ஏய், இந்த உங்க பாப்பா இல்ல, எங்க பாப்பா. நம்ம பாப்பாலாம் சொல்லக்கூடாது, தப்பு. பிச்சு தரணுமா? அப்பா வந்து எடுத்துக்குது வா, போன் வா. இந்த எடுத்து குடுவா, நான் தரவா. இந்த
பிடிச்சிருக்கா அவ வாயில மனுஷன்.
என்கிட்ட தான் கொடுக்குறா, பிரிச்சு கொடுன்னு சொல்லிட்டு. என்ன யோசனை பண்ற? கண்ணு இப்படி பாக்குற, யோசனை பண்ற. என்னதான் யோசனை பண்ற தீவிரமா? இவங்களுக்கு தமிழில் அனுப்பு, இங்கிலீஷ் தெரியாது. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் லைவ். இப்போதான் நான் லைவுக்கு வந்தேன். ஒரு அரை மணி நேரம் தான். எந்த நெட்டு க எந்த ரீசார்ஜ் காலேஜ் எங்கள் வீட்டுக்காரருக்கு நெட்டு இப்போ தான் வந்துச்சு, இப்போ தான் நான் போட்டேன். சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்க. ஒரே சிரிப்பு, சிரி சிரி சிரி. காலையில் சிரிச்சாதான் உடம்பு நல்லா.
பல்லு நல்லா காட்டாத, பல்லு நல்லா தெரியுது. தமிழ் ரிப்ளை பண்ணுப்பா, தமிழ் ரிப்ளை பண்ணுங்க எல்லாம். சரி விடு, சித்தப் சித்தப்பா வா இருந்துட்டு போறோம். சரி சரி விடு, சித்தப்பாவா இருந்துட்டு போறோம். சரி சரி சித்தப்பா. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா.
ஏய். ம்.
என்ன உன் பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எப்படி ரீசார்ஜ் பண்ற? இப்போ பண்ணு, அப்படியே கன்டினியூ பண்றேன்.
ம் பண்ணிடலாம்.
பண்ணியே வச்சுக்கோ, அப்படியே கன்டினியூ பண்ணலாம்ல.
ம்.
இனிய க இனிய காலை வணக்கம். வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க எல்லாம்? டிஃபன்
பர்கர் பீஸா.
பர்கர் பீஸா சாப்பிட்டேன்னா உன் உடம்பு தான் கேடு. பர்கர் பீஸாலாம் சாப்பிடக்கூடாது. கூழ கஞ்சி சாப்பிட்டா கூட உடம்பு நல்லது.
அப்படியா?
பர்கர் பீஸாலாம் சாப்பிட்டேன்னா சீக்கிரமாக பேஷண்ட் ஆகி போக வேண்டியதுதான் மேலுக்கு, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போய் வைக்க வேண்டியதுதான்.
என்ன பண்ற?
ஆமாம், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க. நம் நாட்டில் இவர் தெரியுது எனக்கு.
ஏய், உனக்கு மொல்ல பேச தெரியுமா தெரியாதா?
நீ நீ பேசுற பேசுற வச்சுக்கோ, இங்கே லைவ்ல இருக்கிறவங்க யாருக்குமே காதே கேட்காது.
எல்லாம் கேட்குது, நீ கத்துறதுனா கேட்கும்.
சரி வா, சரி வா, சரி வா, நான் கேட்குறேன் வா, நீ பேசு.
என்ன, நான் பேசுறதே கேட்கும், நான் மொல்ல பேசுறதே கேட்கும்.
சரி, எங்கள் வீட்டுக்காரர் பேசுறது உங்களுக்கு கேட்டுச்சா?
என்ன?
நான் மெதுவாக பேசணுமா, கேட்டுச்சா? எங்கே போயிட்டா உங்க பொண்ணு? கலைசங்களை. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. எந்த ஊருப்பா நீனு? காலையில வந்து ஏன் எனக்கு சிரிப்பு காட்டுற? எத்தனை பேர் கிளம்பிருக்கிறீங்க இந்த மாதிரி எல்லாம்? ஓ ஐயோ, காமெடி பீஸ் ஆக்குறீங்க எல்லாம். குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Good morning. எனக்கு வேற கமெண்ட் கூட சிரிப்பு தான் வருது. எத்தனை பேர் கிளம்பிக்கிறாங்க இந்த மாதிரி? சின்ன குழந்தைங்க நீங்கெல்லாம். அந்த சின்ன குழந்தைங்க கூட மெச்சூரிட்டி இருக்குது. உங்க வயசுக்கெல்லாம் மரியாதை தரணும் இல்லையா? இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்க வயசு கூட யாரும் சின்ன பசங்க கூட மரியாதை தர மாட்டாங்க. ஐயா இவ்வளோ சீப்பாக இருக்கிறாங்கன்னுவாங்க. என் பொண்ணே மரியாதை தர மாட்டாங்க. ஏமா ஏமா அதுக்காண்டே வராங்களோ என்னவோ தெரியல லைவுக்கு. ஏமா குட் மார்னிங்.
சிரிப்பு தான் வருது. இந்த மாதிரி பேடு கமெண்ட் கொடுத்தா சிரிக்காத என்ன பண்ணிட்டேன் நான். ஐயோ, சின்ன குழந்தைங்களா என்ன இவங்க, பாவம்
என்னம்மா?
பாவம் உன் புருஷன் அந்த
ஆயா போய் கை கழுவு போ.
தியான் தியாகி. ம் ம் தமிழ் ரிப்ளை பண்ணுங்க. நீ கொடுக்குற பேடு கமெண்ட்டுக்கு எனக்கு சிரிப்பு தான் வருது. ம் எல்லாம் திட்டுவாங்க, நான் எனக்கு சிரிப்பு வருது.
ஆ
நீங்களாம் பச்சை குழந்தைங்களா, உனக்கு மெச்சூரிட்டியே இருக்காதா?
டேப்லெட் இல்லை. காய்
பாவம் உன் புருஷன் அந்த தியாகிக்கு எங்கள் அனுதாபம்.
வா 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 சாமி.
அனுதாபமா? ஏன்பா அப்படி சொல்ற? என்னை என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
ஆ போ போ. ரெட் கை கழுவு சரியா?
ஹாய், குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஆனா என்ன தெரியுமா, இந்த பேடு கமெண்ட் பார்த்து சிரிச்சு சிரிச்சு இன்னைக்கெல்லாம் எனக்கு மனசுல கவலை போகுது. நீ திட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, சிரிப்பு தான் வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்து ரெண்டு என்னது ரெண்டாயிரத்தி இருபது மேட்ச் ஆடலாமா? ம் ஆடலாம் ஆடலாம். குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. சின்ன பசங்க மாதிரி கா காமெடியா இருக்கிறீங்க எல்லாம். பேட் கமெண்ட் கொடுத்தா சிரிப்பு தான் சிரிப்பாங்கெல்லாம். அது தெரியல இது தெரியல, முன்னாடி நில்லுங்க, பின்னாடி நில்லு, தள்ளி நில்லு. ம் தே பார்த்து பார்த்து என்ன பண்ண போறீங்க? ஹாய், குட் மார்னிங். லைக் பண்ணுங்கப்பா, லைக்கே வரல, கமெண்ட் பண்ணுங்க. அம்மோ என்ன பண்ற பாத்ரூம்ல? வாமா, தண்ணியே குடிச்சிட்டு போறா. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக்கே வரல. அப்பா எதா எங்க போச்சு? அப்பா எங்க போச்சு? நீ என்ன பண்ற பாத்ரூம்ல?
ஹாய். இப்படிக்கா தெரியக்கூடாதுமா, லைவ்ல தெரியக்கூடாது சரியா? அம்மாடி நன்றி. அம் என்னது அம்மா அம்மாடி நன்றியா? Good morning. Super. பாப்பாவுக்கு விளையாடு தம்பி பாப்பா கேட்கவில்லையா? குட்டி பாப்பாவுக்கு விளையாடும் தம்பி பாப்பா கேட்கவில்லையா? அவங்க அண்ணா இருக்கான், அண்ணா கூட விளையாடுறா. எங்களுக்கெல்லாம் போதும் ரெண்டே பொண்ணு ஒரு பை ஃபஸ்ட்டு பையன், செகண்டு பொண்ணு போதும். குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கனம் கமெண்ட் பண்ணுங்கப்பா. என்ன சாப்பிட்டீங்களா டிஃபன்? ஏப்பா நீ ப பெற்றுக்கோ, ஒரு அஞ்சு வாரிசு பத்துக்கோப்பா. நீ ஒரு நாலு பொண்ணுங்க ஒரு நாலு பை பசங்க பெற்றுக்கோப்பா, எங்களுக்கு எல்லாம் ஆகாது. ஆண்டி ஆண்டி கிஸ்ஸு ஏய் ஏன் ஏன் சரி சரி மெதுவாக பேசுவேன்.
கவனி
ஆங்கில இது இல்லை, அவ்வளோதான். நீனே கிளம்புற. இது இது இருமா இருமா. ஆண்டி குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஏமா ஏய் என்ன பண்ற? வா வா அப்படி வா. அழுகக்கூடாதுமா. ஏன் அழுற சேட்டு? என்ன மானா என்ன மானா என்ன மானா சொல்லு. என்ன கொய்ய அடிச்சா? ஐயோ பாப்பாக்கு ரத்தம் வருது, ரத்தம் வருது, ரத்தம் வருது. தேவதை, அழகான தேவதை. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா அப்பா கிட்ட சாப்பிடு, ரெண்டு வாய் சாப்பிடு சாப்பிடு. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஹாய், காலை வணக்கம். வணக்கம். இரவு செம. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா.
இருக்குது வா ஜியா. ம் சரி வா, சரி வா.
தமிழ் ரிப்ளை பண்ணுப்பா. இங்கிலீஷ் தமிழ் ரிப்ளை பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் ரிப்ளை பண்ணுப்பா. ஏ அது வேணா, குடத்துக்கு போட போறாங்க. என்ன என்ன பாத்ரூம் என்ன பாத்ரூம்ல என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லப்பா. ஆண்டி என்ன என்னப்பா? கொஞ்சம் உக்காரு,
ஏய் உக்காந்து தான் வேலை.
பரவாயில்ல, கொஞ்சம் உக்காரு.
ஆமாம் உக்காந்து.
ஒரு அரை மணி நேரம் கூட போடல லைவு.
ஏம்மா வேணாவா?
ரீசார்ஜ் எப்ப பண்ற? ஒரு அரை மணி நேரம் ஓட்டுது, இப்பதான் போட்டேன். லைக் பண்ணுங்க,
இப்போ கைகள் போ உள்ள.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா.
ஆ
இரு, ஒரு பத்து நிமிஷம் இரு. ஒம்பது ஒம்பது மணி மட்டும் இரு. ஆளுங்க இப்பதான் வராங்க நல்லா. ஃபோர் ஹண்ட்ரட் எட்டு மணி தான் ஆகுது. ஏ இரு ப்ளீஸ் இரு.
ஏய் எனக்கு
ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை. குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா.
எங்கே போறாவா? ஆளுங்க வராங்க, ஒரு அரை மணி நேரம் இரு, அதுமே போவ. ஏன் மூஞ்சி பார்க்கணும் நல்லா? வா வா காட்டு வா. யாரோ உன்னை தாத்தா, உன்னை யாரோ சொன்னாங்க தாத்தான்றாங்க உன்னை போய். குட் மார்னிங் அனைவருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. அவ்வளோதான் லைவ் முடி போகுதுப்பா. நான் இப்போ தான் போட்டேன் லைவு. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. எந்த ரீசார்ஜ் காலி, இப்போ தான் போட்டேன். அவங்க அவங்க நெட்டில் யூஸ் பண்ணி இப்போ தான் போட்டேன். அவங்க நெட்டே இப்போ தான் வந்துச்சு, இப்போ தான் போட்டேன், கிளம்புறாங்க. ஓகே பாய் அனைவருக்கும்.
எங்கே என்ன
வாமா.
என்ன ஏய் வாங்க
ஆ யா
வாங்க.
ஆ ஜலபதி ஜலபதி ஜலபதி, உங்க நெட்டுக்குதா? உங்க நெட்டுக்குதா? கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணலான்னு. என்ன ஜலபதி? ஓகே பாய் அனைவருக்கும். நெட்டு ரெண்டு காலி.